அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்பொழுது நாங்கள் கூபா பள்ளிவாசல் நோக்கி நாங்கள் வந்து கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். பள்ளிவாசலில் 2 ரக்அத்து சுன்னத்து தொழுதால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு உம்ரா செய்த நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும். மக்காவிலிருந்து மதீனா வந்த ரசூலுல்லாஹ் இங்கே தான் முதலாவது பள்ளிவாசலை கட்டினார்கள். இவ்வாறு கட்டப்பட்ட இந்த பள்ளிவாசலுக்கு எதிராக சிலர் வேறு இடத்தில் ஒரு பள்ளிவாசலை கட்டினார்கள். அவ்வாறு கட்டிய பொழுது அல்லாஹ் ரசூலுல்லாஹ் ரொம்ப கவலையாக இருந்துச்சு. அல்லாஹ் சொன்னான், நாயகமே யார் ரசூலுல்லாஹ், நீங்கள் கட்டின பள்ளி தக்வாவின் அடிப்படையில் கட்டப்பட்ட பள்ளி, அவங்க கட்டினது உங்களை புறக்கணிச்சு கொண்டு கட்டின பள்ளி. எனவே அந்த பள்ளிவாசலினால் உங்களுக்கு எந்த விதமான பிரயோஜனம் இல்லை. ஆகவே அது நீங்கள் கட்டின உசிசால தக்வாவின் அடிப்படையில் கட்டப்பட்ட பள்ளி. அவர்கள் மஸ்ஜித் லிரார் அவர்கள் கட்டின பள்ளியின் தொழுகினால் இந்த பிரயோஜனம் இல்லை, பிறருக்கு இடையூறுகள் கொடுப்பதற்கு கட்டின பள்ளி என்று சொல்லி அவர்கள் சொன்னார்கள். அந்த அடிப்படையில் நாங்கள் இப்பொழுது கூபா பள்ளிவாசலை வந்து அடைந்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் சொற்ப நேரத்தில் 2 ரக்காயத் அப்படி ஹாஜிமார் வாங்க, சீதாவியால் அப்படியே வாங்க. அப்படி இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது நாங்கள் 2 ரக்காயத்து சுன்னத்து தொழுகையை தொழுகாக கையை விடுங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த அடிப்படையில் இப்பொழுது நாங்கள் பள்ளிவாசலை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் சொற்ப நேரத்தில் நாங்கள் கூபா பள்ளிவாசலில் 2 ரக்காய் சுன்னத் தொழ இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். ஹாஜிமார் அப்படியே வாங்க, அப்படி போங்க, அப்படி போங்க, சீதேவியால் போங்க. இப்போ பரவாயில்ல நினைக்கிறீங்க, இப்போ சரி கட்டிக்கிறாங்க. மிகவும் சிறப்பான முறையில் இப்பள்ளிவாசலை அலங்காரம் செய்திருக்கின்றார்கள். மிகவும் அழகிய முறையில் விரிவாக்கமும் செய்திருக்கின்றார்கள். மாஷா அல்லாஹ், விசாலமாக கட்டப்பட்ட இந்த பள்ளிவாசல் இப்பொழுது இங்கே அழகுபடுத்தி பேரித்த மரங்கள் எல்லாம் நட்டப்பட்டு பிரம்மாண்டமான முறையிலே இப்பொழுது இதனை அழகுபடுத்தியிருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அவ்வளவு சிறப்பான முறையிலே பள்ளிவாசல் தொடங்குகிறது. வாங்க தங்கள், அப்படியே வாங்க.
ஹாஜிமார் அப்படியே வாங்க, சீதவிகள் வாங்க, அப்படியே வாங்க, தங்கங்கள் வாங்க. இப்பொழுது இந்த மரங்களை நட்டி இப்பொழுது மிகவும் அழகுபடுத்தியிருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ் சார சாரையாக மக்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நல்ல பரக்கத் செய்யட்டும். எல்லா மக்களும் இந்த இடத்துக்கு வர வேண்டும். எல்லோரும் இந்த இடத்துல கலந்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் அந்த சிறப்பை அல்லாஹ் கொடுக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். ஹாஜிமார் இன்ஷா அல்லாஹ் இப்படி வந்து, மாஷா அல்லாஹ், பெண்கள் எல்லோரும் முன்னுக்கு நான் காட்டுற இடத்துல இன்ஷா அல்லாஹ் தொழுது கொள்ளுங்க. பெண்களுக்குரிய ஏரியாவில். ஆண்கள் இந்த பக்கம் இன்ஷா அல்லாஹ் தொழுது கொள்ளுங்க. டொய்லெட்டு ஆண்களுக்கு கீழே இருக்குது, பெண்கள் மேலே ஏறி அதுக்கு மேலே போயிட்டு டொய்லெட்டு போகணும் இன்ஷா அல்லாஹ். அப்படி வாங்க, ஆண்கள் என்னோட வாங்க, பெண்கள் இந்த பக்கம் போங்க இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். சரி ஸ்ரீதேவி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மோதிரம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த கூபா பள்ளிக்கான என்ன, இதுதான் கூபா பள்ளி வாசல். இந்த கூபா பள்ளி வாசலுக்கு வந்தவங்க மக்காவுல இருந்து மதீனாக்கு வந்து பள்ளியை கட்டினாங்களா இல்லையா? கட்டி முடிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த கிணத்துல வந்துட்டு இந்த பக்கம் அபூபக்கர் அலி, இந்த பக்கம் உமர் அலி, உஸ்மான் அலி, இவங்க எல்லாம் ரசூலுல்லாஹ் இப்படி இருந்தாங்க, எல்லாருமே இருந்தாங்க. இவ்வாறு இருந்தாங்க. இவ்வாறு இருக்கின்ற பொழுதும் இந்த இதுல இருந்தாங்க, இருந்து குளிப்பாங்க, குடிச்சாங்க, தண்ணியில குளிச்சாங்க. இந்த கிணத்துல அவங்க இருக்கிற நேரத்துல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு நபி இருக்கிறாங்க, ஒரு சித்திக் இருக்கிறாங்க, ரெண்டு ஷஹீத் இருக்கிறாங்க என்றெல்லாம் சொன்னாங்க. இப்படி சொல்லி இந்த கிணறு அவங்க ஆட்சி வைக்கும்போது மோதிரம் ஒன்று போட்டுருந்தாங்க கையில. அந்த மோதிரத்தை ரசூலுல்லாஹ் அபூபக்கர் அலி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் உமர் ரலியல்லாஹு தஆலா கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் உதுமான் அலிக்கு கொடுத்தாங்க. இவ்வாறு கொடுக்கறாங்க. உதுமான் ரலியல்லாஹு தஆலா இந்த கிணத்துல குளிக்கக்கல கிணத்தை கீழே போட்டு, கிணத்துக்குள்ள போட்டுட்டாங்க. மோதிரம் விழுந்துட்டு அந்த மோதிரத்தை கடைசியிலும் கண்டுபிடிக்க முடியல. கடைசியில் என்ன ஆச்சு? அதுல இருந்து குழப்பங்களும் பிரச்சனைகளும் பித்னாக்களும் அதிகரிக்க தொடங்கிட்டு. எனவே அந்த அடிப்படையில் இந்த கிணறு இருந்த இடத்தை இப்ப மாப்பிள்ளை போட்டு மூடி இருக்காங்க, ஒரு அடையாளத்தை போட்டு வச்சிருக்காங்க. இந்த கிணத்துடைய பேரு தான் மோகி பியர் அரிஸ் என்று சொல்லப்படும். இதுதான் அந்த கிணத்துடைய விளக்கங்கள் இன்ஷா அல்லாஹ்.
شوي طريق، شوي طريق بس صورة.
போலாமா மக்கள்? வாங்க சீதேவி, வாங்க.
باكستان.